நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தேவராஜ், பெரிய குளத்துல கண்ணப்ப வீட்டு கல்யாணத்துல உருளைக்கிழங்கு, பட்டாணி, பீன்ஸு, முருங்கைக்கால்லாம் போட்டு அவியல் வச்சிங்களே.
ஆமா,
அது நம்ம கல்யாணத்துல கடைசி பந்தி வரைக்கும் இருக்கணும்.
கண்டிப்பாமா.
இங்க பாருப்பா, எல்லா கல்யாணத்திலையும் இந்த பிரெட் அல்வாவை போட்டு சாவடிக்கிறாங்க. நம்ம ஆறுமுகம் கல்யாணத்துல திருநெல்வேலி அல்வா நெய் சொட்ட சொட்ட இருக்கணும்.
டிஃபனுக்கு லட்டு, மத்தியானம் சாப்பாட்டுக்கு அல்வா, சரியானே?
அப்படியே பண்ணிரு.
லட்டு கல்லு மாதிரி இருக்க கூடாது, தொட்டா மண்ணா உதிரணும்.
சரியாத்தா.
நகை கடைக்காரரே, சக்கரை வியாதி இருக்கா?
இருக்கு, அளவு கம்மியா இருக்கு.
அப்ப இதெல்லாம் சாப்பிடலாம்ல?
ஐயோ, ரெண்டு தட்டு சாப்பிடலாமே.
சவுந்தலா, ம். என்னடி தனலட்சுமி போனை எடுக்க மாட்டேங்கிறா?
இங்க வந்துட்டு இருக்காங்களோ என்னமோ.
அத போன் எடுத்து சொல்லலாம்ல.
என்னங்க, உள்ள வாங்க.
நாம கஷ்டப்பட்டு கோர்த்த கல்யாண மாலையை நாமளே அறுத்தெறிய போறோம்.
சாமியை கும்பிட்டுக்கோங்க, நல்லதே நடக்கும்.
மா, அந்த பாட்டி உன்னையோ அப்பாவையோ சுருக்குன்னு ஏதாவது சொன்னாங்க எனக்கு கோவம் வரும்.
நாங்க பெரியவங்க பேசுறப்போ நீ எதுவும் குறுக்க பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
இப்படியே இங்க இருந்து நம்ம ஊருக்கு போயிடலாமா? யார்கிட்டயும் கெஞ்சிக்கிட்டு நிக்க வேண்டாம்.
பேசாம வா. என்னங்க, வாங்க உள்ள.
பாட்டி, தனலட்சுமி வந்தாச்சு.
வா தனலட்சுமி, வாயா தங்கராசு, உக்காருங்க உக்காருங்க.
ம், உட்காருங்க.
தனலட்சுமி, இவங்கெல்லாம் தலைமுறை தலைமுறையா நம்ம குடும்பத்து நல்லது கெட்டதுல துணை நிக்கிற ஆளுங்க. ஐயா, இவங்க தான் நம்ம சம்பந்தக்காரங்க, தனலட்சுமி, தங்கராசு.
வணக்கங்க.
வணக்கம்மா.
இதான் நம்ம சமையல்காரர் தேவராஜ்.
வணக்கங்க.
வணக்கம்.
நகை கடைக்காரர் கிருஷ்ணன்.
ம்.
இது நாதஸ்வரம் கோவிந்தசாமி.
வணக்கம்மா. வணக்கண்ணே.
ஆத்தா என்ன விட்டுட்டியே?
அம்மா, இதுதான் மூர்த்தி. மதுரை உழவர் சந்தையில காய்கறி மொத்த வியாபாரம்.
வணக்கம்.
அவரு மணி, அரிசி பருப்பு மல்லிகை சாமா மொத்த வியாபாரி.
தங்கராஜனே, ராஜவேலண்ணே நம்ம வீட்டில் கல்யாணம் வந்துருங்கன்னு சொன்னாரு.
நாங்க பொருளெல்லாம் அனுப்ப தயாரா இருக்கோம்.
ஆத்தா தான் அட்வான்ஸ் தர்றேன், அப்புறம் எல்லாம் பாத்துக்கங்கன்னு கண்டிஷனா சொல்லிவிடுச்சு.
ஏய் இருப்பா, முக்கியமான ஆளை அறிமுகப்படுத்துறேன். தெய்வான இதான்ப்பா கல்யாண பொண்ணு, கருப்பு வைரம், எங்க வீட்டு மருமக.
பாட்டி,
வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
சவுந்தலா வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வா.
பாட்டி,
வெத்தலை பாக்கோட ஐம்பதாயிரத்தி ஒண்ணு வச்சு கொடுத்துருமா. தங்கராசு, அந்த பணத்துல ஒரு ஐநூத்தி ஒரு ரூபாய் குடியா. சாமிகிட்ட வச்சு எடுத்துட்டு வரேன்.
யாருக்குங்க?
பாலமுருகனுக்கு.
இன்னும் அந்த பையன் வரும்னு நம்புறீங்களா?
அந்த அம்மா வராங்க.
நீங்க சொல்றீங்களா, நான் சொல்லட்டுமா?
நீ பேச்ச ஆரம்பிம்மா.
என்ன தங்கராசு, அப்படி என்ன ரகசியம் பேசுறீங்க?
ஒன்றும் இல்லைங்க.
தங்கராசு, பணத்தை குடியா. தேவராஜ், அட்வான்ஸ் வாங்கிக்க.
ஒரு நிமிஷம் உட்காருங்க.
ஏம்மா
சொல்றேம்மா.
நல்ல நேரம் முடிய போகுதுமா.
இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
என்ன தங்கராசு, தனலட்சுமி என்ன சொல்ல வருது? அவங்கவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கு.
அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அட்வான்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் சொல்லுமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
முதல்ல நம்ம பேசிக்கலாமா?
சரி சொல்லு.
இவங்க அன்னைக்கு சிட் ஃபண்டுக்கு பணம் எடுக்க போயிருந்தாங்க.
ஆமா,
அங்க போன பிறகுதான் அந்த சிட் ஃபண்டு
சுருக்கமா விஷயத்த சொல்லுமா.
பணம் இல்லம்மா.
புரியல.
இல்லம்மா, கையில பணம்.
தெளிவா ஒரு வரியில நீ சொல்ல வந்தத சொல்லு, குழப்பாத.
அம்மா, நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரி.
தனலட்சுமி அக்கா வந்துட்டேன். ஷப்பா ஐயா, முதல்ல உங்க பேங்கை மாத்துங்க. துருவி துருவில கேள்வி கேட்கறாங்க. நீங்க மட்டும் பேங்க் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி பேசல, அப்புறம் பணம் தந்திருக்க மாட்டாங்க. அக்கா புடிங்க, அஞ்சு லட்சம் ரூபா தெய்வான கல்யாணத்துக்காக நீங்க சேர்த்தது. எனக்கு அப்படி பாக்குறீங்க? புடிங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. ம்
தனலட்சுமி, இன்னும் பணம் கைக்கு வரலன்னு சொல்றதுக்கா தயங்கிட்டு இருந்த? பாலமுருகன் கையில ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டா அது வெற்றியாத்தான் முடியும். பாலமுருகா, நீ சிங்கம்யா.
ஆத்தா,
சரியான நேரத்துக்கு வந்துட்ட. தனலட்சுமி, பணத்தை குடுமா.
நன்றிண்ணே. ஆத்தா ரொம்ப நன்றி ஆத்தா.
ஆ, பரவாயில்ல.
அண்ணே நல்லா அசத்தி போடுவண்ணே, கவலையப்படாதண்ணே.
ஆ அதான் தெரியுமே.
நல்லதும்மா, நல்ல விதமா
ஆ,
அண்ணா எல்லாம் நல்லா இருக்கணும்.
பண்ணிடலாம்ண்ணே.
நல்லதுண்ணே. நாதஸ்வரத்தை அசத்துருவாத்தா.
வாங்க.
எதுவும் கவலைப்படாதீங்கம்மா, நல்லபடியா முடிச்சிருவோம்.
ம்
ஆத்தா ஆசீர்வாதம் பண்ணாத்தா.
நல்லா இரு, நல்லா இரு.
ஆ எல்லாம் பிரமாதமாக பண்ணிடணும்.
வரேண்ணே, வரேன் ஆத்தா.
வாப்பா.
மளிகை சாமான்லாம் கரெக்டாக வந்து இறங்கிடுண்ணே.
ஐயா, எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
அம்மா, சமையல்காரனை உட்கார வச்சு சாப்பாடு போற குடும்பம் உங்க குடும்பம் தான்.
தங்கராசு, நான் சந்தோஷமா இருக்கேன். காரணம் நீயும் உன் பொண்டாட்டியும் தான். கொடுத்த வாக்க காப்பாத்துறவங்கள நான் கடவுளுக்கு சமமா நினைப்பேன். நல்லா இருங்க ஐயா.
பாலமுருகா.
அக்கா,
என் குடும்பத்தை தலை நிமிர வச்சுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி எங்கேயா வேகமா போற?
நண்பங்களை பார்க்கணும்க்கா, அவங்க கிட்டலாம் சொல்லாம போயிட்டேன்.
நான் உன்னை விளையாட்டு புள்ளன்னு நினைச்சு நிறைய திட்டிட்டேன்.
பரவாயில்லக்கா, மலர் அக்காவும் எப்பயும் என்னை திட்டுவாங்க. அது ஒரு நிமிஷம் கோவம் தான், மறு நிமிஷம் ஓடி வந்து என்னை கவனிப்பாங்க. நீங்களும் மலர் அக்காவும் எனக்கு ஒண்ணுதான்.
எனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்துச்சு பாலமுருகா. ஆனா நெருக்கடியில புத்தி வேலை செய்யல, பதட்டம் ஆயிடுச்சு.
ஐயோ புரியுதுங்க ஐயா, வேற ஒரு சிக்கல், அதான் தாமதம் ஆயிடுச்சு.
பாலமுருகா, எங்களுக்கு ஒரு மகன் இல்லைன்னு எப்பவுமே நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பேன். இவர் மட்டுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காருன்னு. என்னங்க, இப்போ இப்போ நமக்கு ஒரு மகன் இருக்காங்க.
அக்கா, என்னக்கா அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லடா, இந்த காலத்துல ஒரு ஒரு ரூபா பணம் கூட யாரும் யாருக்கும் கொடுக்கறது இல்ல. சொந்தக்காரங்க எல்லாரும் கூட்டமா வருவாங்க. உதவின்னு ஒரு போன் பண்ணா ஒருத்தர் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. நீ யாருன்னு எனக்கு தெரியாது. பிரச்சனைன்னு வந்ததும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்ன பாரு, நீதான், நீ நெசமாவே கடவுள் தான்ப்பா.
ஐயோ அக்கா, என்னக்கா?
நான் நெசமாவே சொல்றேன், நீ கடவுள் தான். எங்க கிட்ட இருந்த சேமிப்பு மொத்தமோ காணாம போச்சு.
அது திரும்ப கைக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க இந்த அஞ்சு லட்சத்தை எப்போ திருப்பி தருவோம், எப்படி திருப்பி தருவோம்னு கூட தெரியாது. நீ நீ அதெல்லாத்தையும் கூட யோசிக்கல பாரு.
அக்கா, உங்களுக்கு முன்னாடியே ஐயா என்ன மகன் சொல்லிட்டாரு. நான் கடனால உங்களுக்கு பணம் தரல. என் தங்கச்சி கல்யாணத்துக்கு அண்ணனா இருந்து செய்ய வேண்டிய கடமை தான் நான் செஞ்சிருக்கேன். பணத்தெல்லாம் நீங்க திருப்பி தந்துடாதீங்க.
எனக்கு வார்த்தை வரல. நீ நல்லா இருப்பையா.
இந்த வார்த்தை ஒண்ணு போதுங்கய்யா, சந்தோஷம்.
பாலமுருகா, நீ நீ என் குடும்பத்துல ஒருத்தன். நன்றியா, ரொம்ப ரொம்ப நன்றி.
அக்கா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாலமுருகன், பாலமுருகன்,
ம்,
நீ ஹீரோ தான்.
அது ஒரு வில்லி சொல்றதா ஆச்சரியமா இருக்கு. ஆ
பாராட்டினா நன்றி சொல்லி பழகு.
பொடி. ஆ சொல்ல மாட்டேன், பொடி.
நன்றின்னு சொல்லுடா.
ஆ நிஜமாவே வலிக்குதுடி.
வலிக்கணும்னு தான் குத்துறேன், நன்றி சொல்லு.
நன்றி நன்றி நன்றி.
என்ன பிளெயினா நன்றின்னு சொல்ற? என்ன பாராட்டினதுக்கு நன்றி வெண்ணிலாமான்னு சொல்லு.
பொடி.
சொல்லு சொல்லு சொல்லு.
என்னை பாராட்டினதுக்கு நன்றி.
வெண்ணிலா செல்லம்.
செல்லம்மா
ஆமா ஆமா செல்லம் தான், சொல்லு.
போடி, வேற வேலை இல்ல.
பாலமுருகா, இன்னைக்கு நீ செஞ்ச விஷயத்துக்கு உன் காலில் விழுந்து நன்றி சொல்லலாம். Thank you so much.
நான் உதவி பண்ணலன்னா நீ பண்ணிருப்ப. ஸோ இதில் நான் பெருமைப்பட ஒன்றும் இல்லை.
யாரு சரியான நேரத்துல உதவி செய்யறாங்கன்றது தான் முக்கியம். நீ கிரேட்.
நான் தங்கராஜ் ஐயாவுக்கு கொடுத்த அஞ்சு லட்சத்துல உன் பங்கும் இருக்கு.
ம் ஆ
உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ நானும் அடையாறுல ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம்ல?
ம்
என்கிட்ட ரெண்டரை லட்சம் தான் இருந்துச்சு. நீ ரெண்டரை லட்ச ரூபா பர்சனல் லோன் போட்டு கொடுத்த.
ம்
டிவோர்ஸ்க்கு அப்புறம் நான் அந்த வீட்டை புக் பண்ணதை கேன்சல் பண்ணிட்டு பணத்தை பத்திரமா வச்சிருந்தேன். அது இன்னைக்கு தெய்வான கல்யாணத்துக்கு உதவியா இருக்கு. நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும்.
நீ நல்லவனா கெட்டவனா?
அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க தானே வாழ்க்கை முழுக்க எல்லாரும் போராடுறாங்க. என் மனசுக்கு நான் எப்பவும் நல்லவன் தான். ஆனா உன் கணக்கு எப்படி தெரியறனோ அதானே இந்த சொசைட்டி என்னை பத்தி வச்சிருக்கிற இமேஜ்.
ம் சரி, என் பணத்தை எப்போ திருப்பி தர?
எந்த பணத்தை?
ஏய், நான் ஃபிளாட் புக் பண்ண தந்தனே ரெண்டரை லட்சம்
இப்போ இல்ல.
எப்போ வரும்? வட்டியோட வேணும், நாலு வருஷத்துக்கு.
ஏய், என்ன வட்டி கிடக்கிற மாதிரி பேசுற?
அப்படிதான் என் பணம் எனக்கு வேணும்.
தருவேன்.
எப்போ?
நான் சொல்லிதான் உன் பணம் என்கிட்ட இருக்கிறதே உனக்கு தெரியும்.
ஆமா, தெரிஞ்ச பிறகு கேக்குறேன்.
என்கிட்ட இப்ப பணம் இல்லை.
அப்போ ஒண்ணு பண்ணு, பணம் தர வரைக்கும் நான் சொல்ற வேலையை நீ செய்.
ஆசடி உனக்கு, வேற ஆளை பாரு.
தம்பி பாலமுருகா, நான் கத்தி ஊரை கூட்டுவேன்.
நான் என்னன்னு
நீ என்ன ஒரு மாதிரி உதட்ட சுழிச்சு ஏன்னு பார்த்த, என் இடுப்பு கில்லுன, கைய புடிச்சு இழுத்த, கட்டி புடிச்சு இச்சு இச்சுன்னு முத்தெல்லாம் கொடுத்த, அப்புறம்
பாவி. இது கிராமம், சும்மா விளையாட எதுவும் பண்ணாத.
அப்போ பணம் தர வர நான் சொல்றத கேட்கணும்.
என்னடி பண்ணணும்?
ஒரு சல்யூட் அடி.
போடி.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏய் இரு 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 இரு.
சல்யூட். காப்பாத்துங்க.
ஏய் இரு, Please please.
Military salute.
ம்.
நான் கொடுத்ததை திருப்பி வாங்கிட்டேன். போய்கிட்டே இரு.